திருவாரங்காடு ஊராட்சி ஒன்றியம் மணவூர் லட்சுமி சாலபுரம் சாலையில் விலாசபுரம் சாலையில் கொசஸ்தலையாறு ஆற்றின் குறுக்க இருபத்தி மூணு கோடி நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கப்படும் மூன்றாவது அறிவிப்பு திருவள்ளூர் ஊராட்சி ஒன்றியம் காக்கலூர் ஊராட்சியில் தாமரை குளம் மேம்படுத்தக்கூடிய பணிகள் ரெண்டு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நமக்கு நாம திட்டத்தின் கீழ் அது மேற்கொள்ளப்படும் நான்காவது அறிவிப்பு இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய உப்புத்தர நில ஏரியாக இருக்கக்கூடிய பழவேற்காடு ஏரி பறவைகளுக்கான முக்கிய வாழ்விடமாகவும் சுற்றுலா தலமாகவும் விளங்கி வருது இந்த பகுதியில் சூழலியல் சுற்றுலா வசதிகள் ஏற்படுத்தப்படும் மேலும் அங்கே இருக்கக்கூடிய வைரவன் குப்பம் மீனவர் கிராமத்தில் மீனவருடைய பயன்பாட்டிற்காக வலை பின்னும் கூடம் அமைத்து தரப்படும் இறுதியா மிக முக்கியமான அஞ்சாவது அறிவிப்பு வாகன போக்குவரத்து அதிகமாக இருக்கக்கூடிய திருமொழி ஊத்துக்கோட்டை சாலை ஐம்பத்தோரு கோடி ரூபாய் மதிப்பீட்டை அகலப்படுத்தி மேம்படுத்தப்படும் இப்படி நம்ம அரசோட அக்கறையான நிர்வாகத்தால் அனைத்து துறையும் இன்னைக்கு வளர்ந்துகிட்டு வருது அனைத்து தரப்பு மக்களும் வளர்றாங்க அதனாலதான் தமிழ்நாடு அனைத்து வகையிலும் வளர்ச்சி அடைகிறது தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய திட்டங்களால் தமிழ்நாட்டில் மாபெரும் சமூக புரட்சி நடைபெற்று வருது மகளிருக்கு வழங்குற ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை பெண்களுடைய பொருளாதார சுதந்திரம் இன்னைக்கு அவங்களுக்கு அழிச்சு அவங்க தன்னம்பிக்கைய உயர்த்தி இருக்கு நீங்க என்ன சொல்றாங்க அந்த பஸ் பார்த்து ஸ்டாலின் பஸ் என்று நீங்க அன்போடு கூப்பிடுகிற அந்த விடியல் பயணம் திட்டத்தால பெண்கள் மேற்கொள்ளுகிற பேருந்து பயணங்கள் அதிகரிச்சிருக்கு அது மட்டுமா காலையில பசியோடு பள்ளிக்கு வந்த மாணவர்கள் இப்ப சூடான சுவையான ஊட்டச்சத்து உணவை கால உணவு திட்டத்தில் சாப்பிடுறாங்க இதனால அவங்க வருகை அதிகரிச்சிருக்கு தாய்மாருடைய பணிச்சுமை குறைஞ்சிருக்கு குழந்தைகள் சத்து குறைபாட்டை போக்க கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம் அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் தரக்கூடிய புதுமை பெண் தமிழ் பொது திட்டங்கள் மூலமா அரசு பள்ளியினுடைய மாணவர்கள் காலேஜில் சேர்றது கல்லூரியில் சேர்றது கடந்த மூணு வருஷம் பார்த்தீங்கன்னா முப்பது விழுக்காடு அதிகரிச்சிருக்கு தொழிற்சாலைகள் இல்லாத மாவட்டங்களே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு எல்லா மாவட்டங்களையும் தொழிற்சாலைகளை நிறுவிட்டிருக்கிறோம் தொழிற்சாலையை நிறுவுவது மட்டும் இல்லை அந்த நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய ஏற்ற திறன்மிக்க இளைஞர்களை உருவாக்க நான் முதல்வன் போன்ற திட்டங்கள் தொலைநோக்கு பார்வையோடு உருவாக்கியிருக்கிறோம் வளமான தமிழ்நாடு மட்டும் இல்லை நலமான தமிழ்நாடாக உருவாக்கிட்டு இருக்கோம் மக்களை தேடி மருத்துவம் இன்னும் காப்போம் நம்மை காக்கு நாற்பத்தி எட்டு இது போன்ற செயல் திட்டங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் இப்படி நாட்டுக்கே முன்னோடியாக பல முற்போக்கு திட்டங்களை நம்ம திராவிட மாடல் அரசு செஞ்சுட்டு வருது சட்டமன்ற கூட்ட கூட்டத்தோடு நடந்துகிட்டு இருக்கு நீங்க செய்திகள் பாத்திருப்பீங்க தொலைக்காட்சியிலும் பார்த்துருப்பீங்க பத்திரிகையிலும் படிச்சிருப்பீங்க விளிம்பு நிலை மக்களுக்கு நம்ம அரசு அதிகாரம் வழங்குது என்ன தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா உள்ளாட்சி அமைப்புகளையும் மாற்றுத் திறனாளிகள் தேர்தலிலே போட்டியிடலாம் உள்ளாட்சி தேர்தலில் நேரடியாக உறுப்பினராக ஒரு சட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கேன் இதனால உள்ளாட்சி அமைப்புகள்ல பதினைந்தாயிரத்துக்கு மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுடைய குரல் ஒழிக்க போகுது தமிழ்நாடு முழுக்க இப்படி நம்ம ஆட்சியில தன்னம்பிக்கையும் வளர்ந்திருக்கு தமிழ்நாடு வளர்ந்திருக்கு இதைத்தான் சிலரால் பொறுத்துக்க முடியல ஆட்சி மேல நியாயமா எந்த குறையும் சொல்ல முடியாம அவதூறு பரப்பிட்டு இருக்கிறாங்க இப்போ சட்டம் ஒழுங்கு அரசு நிர்வாகம் எல்லாத்திலையும் தமிழ்நாடு சிறப்பாக செயல்படுது செயல்படுற எல்லா தரவுகளையும் தரவரிசையிலையும் தெளிவாக இன்னைக்கு நம்ம பார்க்கறோம் ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற சில எதிர்க்கட்சிகள் பொறுப்பான எதிர்க்கட்சிகளாக நடந்துக்காம தமிழ்நாட்டுக்கே எதிரி கட்சிகள் மாதிரி செயல்படுறாங்க அவங்க என்ன மென்ன தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகமிளிக்கக்கூடிய கூட்டத்தோடு உறவாடி தமிழ்நாட்டை அடகு வைக்கணும் இதுதான் அந்த சந்தர்ப்பவாதிகளோட ஒரே எண்ணமா இருக்கு திமுகவை பொறுத்த வரைக்கும் நீட் தேர்வை எதிர்க்கிறதா இருந்தாலும் மும்மொழி திட்டத்தை நிராகரிக்கிறதா இருந்தாலும் வக்திருத்த சட்டத்தை எதிர்க்கதா இருந்தாலும் தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக பாதிப்படையக்கூடிய மாநிலங்களை ஒன்று திருட்டுறதா இருந்தாலும் நாம தான் ஓங்கி குரல் இருக்கிறோம் மாநில உரிமையுடைய அகில இந்திய முகமா திமுக தான் இருக்கு சமீபத்தில் சென்னை வந்திருந்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நாம கேட்பதற்கெல்லாம் பதில் சொல்லாம திசை திருப்புவதற்காக இதையெல்லாம் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று பேசினார் அதாவது நாம திசை திருப்பறமா இதெல்லாம் பேசி அப்படின்னு சொல்ற ஒன்றியத்திலிருந்து வந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் தான் தமிழ்நாடு போராடுது மாநில உரிமையை கேட்கிறது தப்பா நீ எதையும் செய்யாத காரணத்தினால்தான ஆளுநர்களுக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் நம்ம வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு பெற்றோம் திமுக போர் என்னன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்க உண்மை இப்படி இருக்க திசை மாறி சென்று கொண்டிருப்பவர்கள் திசை காட்சிகளாக இருக்கிற எங்களை பார்த்து திசை புலம்ப வேண்டாம் நான் கேட்பது மாண்பு ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை நீட் தேர்வில் விளக்கு தருவோம் உங்களால் சொல்ல முடியுமா இந்திய திணிக்க உங்களால் உறுதியளிக்க முடியுமா தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு சிறப்பு நிதியை கொடுத்திருக்கிறோம்னு பட்டியல் போட முடியுமா தொகுதி மறுசீரமைப்பால் தமிழ்நாட்டோட பிரதிநிதித்துவம் குறையாதுன்னு வாக்குறுதி கொடுக்க முடியுமா நாங்க செய்கிறது திசை திருப்பல்னா இதுக்கெல்லாம் தெளிவான பதிலை தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏன் நீங்க கொடுக்கல அடுத்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு நம்முடைய பிரதமர் அவர்கள் வந்தார்கள் ராமேஸ்வரத்துக்கு வந்தார்கள் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வந்தார்கள் பாலத்தை திறந்து வைக்க வந்தார்கள் வரட்டும் அதை நாங்கள் விமர்சிக்க விரும்பல ஆனால் என்ன பேசிட்டு போனாருங்க எவ்வளவு கொடுத்தாலும் இங்க அழுகுறாங்க எவ்வளவு நிதி கொடுத்தாலும் நம்ம அழுகுறோமா அப்படின்னு பேசிட்டு போயிருக்காரு நான் மிகுந்த அடக்கத்தோடு மரியாதையோடு மிகு பிரதமருக்கு நினைவுபடுத்த விரும்புவது ஒன்றிய அரசிடம் கையேந்தி நிற்க மாநிலங்கள் பிச்சைக்காரர்களான்னு நீங்க கேட்டது நீங்க சொன்னது குஜராத் முதலமைச்சராக மோடி அவர்கள் இருந்தப்போ நீங்க பேசுறது என்ன குஜராத் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஆளுநர்கள் மூலமாக தனி ராஜாங்கம் பண்றாங்க யாரு மோடி பேசுறாரு முதலமைச்சராக இருந்தப்போ எதிர்கட்சி ஆளு மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு நிதி வழங்குறதுல பாரபட்சம் காட்டுதுன்னு புகார் சொன்னார் யார் மோடி அவர்கள் இப்போ நாங்கள் கேட்டால் மட்டும் அழுகிறாங்கன்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயம் நான் கேட்பது அழுகை அல்ல அது தமிழ்நாட்டினுடைய உரிமை நான் அழுது புலம்புறணும் இல்லை ஊர்ந்து போய் யார் காலையும் விடறமணும் உறவுக்கு கை கொடுப்போம் உரிமைக்கு குரல் கொடுப்போம் யார் கத்து கொடுத்தா நமக்கு யார் சொல்லி கொடுத்தா நம்முடைய தலைவர் கலைஞர் அவருடைய வழித்தடத்தில் நான் அதுக்கு அடையாளம் தான் இந்தியாவில எந்த மாநில அரசு செய்யாத வகையில் நீதியரசர் குரியன் ஜோசப் தலைமையில் கூடிய மாநில சுயாட்சி குழு எப்படி தலைவர் கலைஞர் அவர்கள் ஆகஸ்ட் பதினைஞ்சு விடுதலை நாள் அன்று மாநில முதலமைச்சர்கள் தேசிய கொடியை ஏத்துகிற உரிமையை எல்லா மாநிலத்துடைய முதலமைச்சர்களுக்கு பெற்று தந்தாரோ அந்த மாதிரி இந்த குழுவினுடைய மூலமாக அனைத்து மாநிலங்களின் நியாயமான உரிமைகளையும் நாங்கள் பெற்று தருவோம் மாநிலங்கள் சுயாட்சி பெற்றவையா இருந்தாதான் இங்க உங்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையானதை செய்ய முடியும் இதைத்தான் நான் சட்டமன்றத்தில் சொன்னேன் ஒரு தாய்க்கு தான் தன் குழந்தைக்கு என்ன தேவைன்னு தெரியும் ஒரு தாய்க்கு தான் தெரியும் தன்னுடைய குழந்தைக்கு என்ன வேணும்னு தன் குழந்தைக்கு என்ன கொடுக்கணும்னு எங்கேயோ டெல்லியில் இருக்கிறவங்க தீர்மானிச்சா அந்த தாய் பொங்கி எழுவால் அப்படின்னு சட்டமன்றத்தில் நான் பதிவு பண்ணேன் ஒன்றிய பாஜக அரசு எல்லா வகையிலும் நமக்கு தடை ஏற்படுத்துறாங்க எப்படியெல்லாம் தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு குடைச்சல் கொடுக்க முடியும்னு யோசிச்சு எல்லா ஆர்வத்திலையும் அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க ஆனா இது எல்லாத்தையும் மீறி ஒன்றிய அரசே வெளியிடக்கூடிய எல்லா தரவரிசையும் எல்லா புள்ளி விவரங்களையும் நம்ம தமிழ்நாடு தான் முதன்மையிடத்தை மீண்டும் மீண்டும் பிடிச்சுக்கிட்டு இருக்கு காரணம் என்ன நம்முடைய திறமையான நிர்வாகம் இத்தனை இடர்பாடுகளை நீங்க உருவாக்கும் போதே நாங்கள் இவ்வளவு சிறப்பாக செயல்படுறோம்னா எங்களை வஞ்சிக்காம தமிழ்நாட்டுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய நிதியை கொடுத்தா எங்க உரிமைகளை தடையிடாமல் இருந்தா எங்களால் இன்னும் பல மடங்கு சிறப்பாக செயல்பட முடியும் நீங்க செய்யலன்னா நீங்க ஏற்படுத்துகிற தடைகளை எல்லாம் ஒவ்வொன்றா சட்டபூர்வமாக உடச்சரிவோம் அது மட்டுமல்ல தமிழ்நாட்டை எல்லா துறைகளையும் நம்பர் ஒன் மாநிலமாக மாற்றுவதற்கு நாங்கள் கொண்டே தான் இருப்போம் இதனால தான் தமிழ்நாடு மட்டும் எப்படி தனித்துவமாக இருக்கலாம் நீங்க நினைச்சு ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்றாரு நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் ஆட்சி அமைப்போம் நாடாளுமன்றத்தில் பேசுறாரு தமிழ்நாட்டுக்கு வந்து அதையே சொல்லிட்டு போயிருக்கிறாரு நான் அவருக்கு சவாலா ஒன்னு சொல்லிக்க விரும்புறேன் டெல்லியின் ஆளுகைக்கு தமிழ்நாடு என்றமே அடிபணியாது நாங்க மற்ற மாநிலங்களில் போய் அங்க உள்ள கட்சிகளை உடைச்சு ரைடு மூலமா மிரட்டி ஆட்சி அமைக்கிற உங்க பார்முலா எங்க தமிழ்நாட்டில் வேலைக்காகாது நீங்க ஏமாற வேண்டாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட மாடல் ஆட்சி தான் எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் இங்க இருக்கக்கூடிய சிலதை மிரட்டி கூட்டணி வச்சு நீங்க ஜெயிக்க முடியுமா உங்க பரிவாரங்கள் எல்லோரையும் சேர்த்துக்கிட்டு வாங்க நீங்க ஒரு கை பார்ப்போம் நான் கேட்கிறது தமிழர்களை எப்படியெல்லாம் நீங்க கொச்சப்படுத்தினீங்க அண்மையில கூட ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் தமிழர்களுடைய நாகரிகம் இல்லாதவர்கள் ஒன்றிய அமைச்சர் தமிழர்கள் வெடிகுண்டு வைக்கிறவங்க சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டார் நீங்க என்ன ஒடிசாவில் பேசினீங்களா பூரி ஜெகநாதர் கோயில் கருவூலச்சாவியை திருடி தமிழ்நாட்டில் வச்சிருக்காங்கன்னு நீங்களும் பிரதமரும் ஒடிசாவில் போய் பேசுனீங்க தமிழ்நாட்டை சார்ந்த ஐஏஎஸ் அதிகாரி ஒருவர் ஒடிசா மாநிலத்தினுடைய முதலமைச்சருடன் இருக்கிறார் இருக்கிறார் என்பதற்காக ஒரு தமிழர் ஒடிசாவை ஆளலாமா என்று கேட்டு பிரித்தார சூழ்ச்சி நடத்தினீங்களே அது மாதிரி இங்கே செய்ய முடியாது இங்கே நீங்க தன்மானமும் தமிழ் இனமானமும் இல்லாத கொத்தடம் கூட ஒரு துரோக கூட்டணியை சேர்ந்து தமிழ்நாட்டு ஆளு நினைக்கிறீங்க நீங்க கொஞ்சம் வரலாற்று எடுத்து பாருங்க சுயமரியாதையும் மானம் வீரம் விவேகம் கூடிய நல்லிணக்கம் உள்ள மண் எங்கள் தமிழ் மண் ஆதிக்கத்தையும் ஆக்கிரமிப்பையும் எந்த காலத்திலும் அனுமதிக்காத மானம் உள்ள மண் இந்த தமிழ் மண் தேர்தலுக்குள்ள அடுத்த ஓராண்டு நீங்க எப்படியெல்லாம் ஏவரமைப்புகளை வச்சு மிரட்டுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும் ஏன் நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும் நாங்க இந்த உருட்டல் மிரட்டு அடிபணிகிற அடிமைகள் அல்ல அமித்ஷா இல்ல எந்த சாதாரண எங்களை ஆள முடியாது இது தமிழ்நாடு இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கு வரை உங்க திட்டம் பலிக்காது தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்